வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு? நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் என்ட்ரியை அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காரு. அவருடைய கட்சி பேரை வந்து அஃபிஷியலாக குறிப்பிட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இங்கிலீஷில் டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. டிவிகேவா? தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதற்கும் ஆங்கிலத்தில் டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு தான் குறிப்பிடப்படும். ஸோ அது தெரியாமல் வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு டிபேட்டு ஒரு பக்கம் நடக்குது. விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்களை சில பேர் வந்து என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, அவருடைய கட்சி பேரில் திராவிடம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாரா இல்லையா அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்துச்சு. ஆனால் அவருடைய கட்சி பேரில் இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை அப்படிங்கிறத கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க முடியுது. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெயர் வச்சிருக்காரே தவிர திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்து சூட்டலை. நிறைய பேருக்கு திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை கட்சியுடைய பேராக வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கட்சியுடைய தொண்டர்கள் நிறைய பேர்கிட்ட போய் இந்த திராவிடம் அப்படின்னா என்ன, அதற்கான டெஃபனேஷன் சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு அதற்கான அர்த்தம் தெரியலை, டெஃபனேஷன் தெரியலை அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்காக தேவையில்லாமல் அந்த திராவிடத்தை உள்ளே வந்து சேர்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காரு. அதற்கு ஒரு பக்கம் பாராட்டுக்கள் ஒரு பக்கம் வந்துருக்கு. இப்போ திடீர்னு ஒரு கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் நம்ம மாநிலத்தை தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக தமிழகம் அப்படின்னு சொன்னால் அது சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு பாயிண்டை வந்து குறிப்பிட்டிருந்தார். அதற்கு திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவித்தாங்க. இப்போ நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியுடைய பேர் என்ன? தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு வைக்கல, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. உடனே திமுகவை சேர்ந்தவர்கள் ஒரு பிம்பம், விஜய் பாஜகவுடைய பி டீமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக காலையிலிருந்து சமூக வலைதளத்தில் பதிவுகள் வந்து போட்டுக்கிருக்காங்க. இதை ஒரு பக்கம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, எப்போ கட்சி வந்து கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்க போறாரா அப்படின்னா இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் அவருடைய இலக்கு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதில் பெரிய ஒரு பாராட்டு விஜய் அவர்களுக்கு என்ன அப்படின்னா, அவர் வந்து அரசியல்லையும் இருந்துக்கிட்டு இந்த படமும் நடிக்கிறாங்க பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய ஆதரவாளர்கள்லாம் நினச்சா பாவமாக இருக்குது. திடீர்னு எலெக்ஷன் அறிவிக்கும் போது மட்டும் டக்குன்னு வந்து இந்த தேர்தல் தொடர்பான வேலைகளை வந்து கமலஹாசன் பார்க்குறாரு. மீதி நேரம் எல்லாமே பிக் பாஸு, அதன் பிறகு படம், இதில் தான் பிஸியாக இருக்கார். அப்போ பார்ட் டைம் அரசியல்வாதியாக கமலஹாசன் இருக்கிறதுனால பல பேர் கடுமையாக அவரை சோசியல் மீடியாவில் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. அப்படி விஜய் வந்து முடிவெடுக்க போறாரா அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. அதற்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, கமிட்டடான படம் இருக்குது பார்த்தீங்களா, இன்னும் ஒரு படம் வந்து இப்போ ஒரு படம் நடிச்சுக்க இருக்காரு, இன்னொரு படம் வந்து கமிட்டட் ஆயிருக்காரு. அந்த படம் முடிஞ்ச உடனேயே முழுவதுமாக நான் வந்து சினிமாவிலிருந்து விலகுறேன், முழுவதுமாக அரசியலில் தான் ஈடுபட போகிறேன் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதற்கு ஒரு பக்கம் ஒரு பெரிய பாராட்டுக்களை நம்ம வந்து தெரிவிக்கலாம். கமலஹாசன் அவர்கள் மாதிரி பார்ட் டைம் அரசியல்வாதி, பார்ட் டைம் ஒரு நடிகராக இல்லாமல் முழு நேர அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்ததுக்கு விஜய் அவர்களுக்கு உண்மையாக பாராட்டுகள். இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி யாரை பாதிக்கும்? வேற யாரை? திராவிட கட்சிகளை தான் பாதிக்கும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். திராவிட கட்சிகளுக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசியலை மையப்படுத்தி தான் கட்சியுடைய பேரே வந்து அறிவிச்சிருக்காரு. அப்போ அவருடைய அறிக்கையில் அவர் டீட்டெயிலாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, லஞ்சம், நிர்வாக சீர்கேடு இதற்கு எதிராக நான் வந்து இந்த அரசியல் கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இத்தனை வருடங்களாக தமிழகத்தில் திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சியில் வந்து இருந்தாங்க. அப்போ திமுக அதிமுகவை எதிர்த்து தான் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக புரிஞ்சுக்க முடியுது. இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் இருக்குது பார்த்தீங்களா? திராவிட கட்சிகள் இத்தனை வருடங்களாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து அவங்க பாலிடிக்ஸ் வந்து பண்ணாங்க. இப்போ விஜயுடைய இந்த என்ட்ரி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் விஜய் அவர்களுக்கு போவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ திராவிட கட்சிகளுக்கு இவ்வளவு நாளாக போய்க்கிருந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளுக்கு ஒரு பெரிய செக்கு இதன் மூலமாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நடிகர் விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் கொடி, அவருடைய கொள்கை இதெல்லாம் மக்களவை தேர்தலுக்கு பிறகு அறிவிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த கொள்கையை பார்த்து நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் வீடியோ வந்து போடலாம். திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியலுக்கு வராங்க அப்படின்னாலே விஜய் ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதை பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் திராவிட கட்சிகளுக்கு ஜால்ரா போடக்கூடிய பல பத்திரிகையாளர்கள் வெளியில் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். எப்படி தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இந்த திராவிட பத்திரிகையாளர்களை நூறு சதவீதம் ஃபேஸ் பண்ணுறாரு பார்த்தீங்களா? திராவிட பத்திரிகையாளர்களை போட்டு புரட்டி எடுத்துக்கிருக்காரு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். அது மாதிரி நிறையா எதிர்வினைகளை விஜய் அவர்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். எவ்வளவு கேள்விகளை வந்து பத்திரிகையாளர்கள் பின்னாடி வந்து திமுக அதிமுகவுடைய ஆதரவு போர்வையில் இருப்பாங்க. ஆனால் வெளியில் நடுநிலையான பத்திரிகையாளர் அப்படிங்கிற பிம்பத்தில் அவங்க கேள்விகளை வந்து எழுப்புவாங்க. எல்லா கேள்விகளுக்கும் annamalai மாதிரி சாமர்த்தியமாக அக்ரஸிவாக பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். விஜய் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு பொலிட்டீஷியனாக இருக்க போகிறாரு, செய்தியாளர் சந்திப்பெல்லாம் எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஃபியூச்சர் ஆஃப் பாலிடிக்ஸு என்னுடைய கணிப்புப்படி விஜய் அவர்கள் கொள்கையெல்லாம் சொல்லி நிறைய அரசு நிறையா நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஆனால் எல்லாரும் ஜெயிச்சாங்களா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. விஜய் அவர்களுடைய அந்த கொள்கை, அவர் வந்து பேசக்கூடிய விதம், அவருடைய செய்தியாளர் சந்திப்பு இதெல்லாம் வச்சு மக்கள் ஆதரவு கொடுக்கலாம், ஆதரவு கொடுக்காமலையும் போகலாம். ஆதரவு கொடுக்காம போனாங்க அப்படின்னா திமுக பாஜக இதுதான் களம். ஒருவேளை விஜய்க்கு ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா விஜய் பாஜக இதுதான் தமிழக அரசியலுடைய களமாக இருக்கும் அப்படின்னு என்னால் உறுதியாக வந்து கணிக்க முடியுது. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.